21,000 கோடி. இது என்னன்னா, ஆண்டுக்கு இந்திய மக்கள் வந்து தன்னோட செரிமான கோளாறை சரி பண்ணுறதுக்காக மருத்துவத்துறையில் செலவிடப்படும் ஒரு தொகை. இயற்கை கொடுத்துருக்கிற பசி அப்படின்ற ஒரு உணர்வை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொகையை வந்து ஒரு பைசா கூட செலவிடாமல் நம்ம செரிமான மண்டலத்தை ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த 21,000 கோடியும் நம்ம மிச்சம் பண்ணலாம். பசி அப்படின்றது நம்ம உடம்புல சக்தி குறைஞ்சு போயிட்டா வயிற்று பகுதி வந்து ஒரு வெப்பம் போன்ற ஒரு உணர்வு நமக்கு வந்து உருவாகும். இதுதான் வந்து பசி. இந்த பசி வந்து நம்ம எங்கே உணர்றோம் அப்படின்னா நம்ம மனசு மூலியமாக தான் உணர்றோம். பசி ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம சாப்பாட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பசி வந்து மறைஞ்சிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் எப்போ அந்த உணவை செரிச்சிட்டு மீண்டும் வந்து சக்தியில் பற்றாக்குறை ஏற்படுதோ அப்போ தான் அந்த பசி அப்படின்ற ஒரு உணர்வு வருது. எப்படி இந்த பசி அப்படின்ற ஒரு உணர்வை வந்து நம்ம மனசு மூலியமாக உணர்றோமோ அதே மாதிரி நம்மளோட இரைப்பை பகுதி, அதாவது வயிறு பகுதியை மனசு மூலயமா நம்மளால் கவனிக்க முடியும். நம்ம மனசு மூலியமாக கவனித்தோம் அப்படின்னா இப்போ ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற இந்த காலத்தில் இதை கவனித்தோம் அப்படின்னா இந்த இயற்கையோட அற்புதத்தை பற்றி நமக்கு புரிய வரும். இந்த 21,000 கோடி மருந்து வணிகம் எப்படி உருவாச்சு அப்படின்னா யாருமே வந்து இந்த இரைப்பை பகுதி, அதாவது இந்த செரிமான மண்டலத்தை கவனிக்கிறதே இல்லை. அதனால என்ன ஆகுது அப்படின்னா வயிற்றுல ஏதாவது சின்ன சின்ன கோளாறுகள் ஏதாவது ஏற்பட்டால் அது ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு மெடிக்கல் போகிறோம், மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம், இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இதனால தான் வந்து இந்த பெரிய வருத்தம் வந்து உருவாகியிருக்கு. பிறந்தது முதல் நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் கூட இருக்கிற இந்த இரைப்பை, இந்த செரிமான மண்டலத்தை நம்ம பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. நம்மள 95% மேலான பேர் இந்த பசி அப்படின்ற உணர்வு வந்தால் அது அவங்களுக்கு தெரியறதே இல்லை. வேலை செஞ்சிட்ருக்காங்க, இல்லை ஃபோனில் கேம் விளையாடிட்டு இருக்காங்க, டிவி பார்த்துட்டு இந்த பசி அப்படின்ற ஒரு உணர்வு வந்தால் அதை கவனிக்கிறதே இல்லை. ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றாங்க, இல்லை அப்படின்னா டீயை குடிக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு பசியை தள்ளி போடுறாங்க. கேட்டால் வந்து என்னோடய வேலை காரணம் அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த செரிமான கோளாறுக்கு ஒரு அடிப்படை அமையுது. பசி வந்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது அவங்களுக்கு எவ்வளோ சாப்பிட்றது அப்படிங்கிறது தெரியறதில்லை. சில பேர் 100% சாப்பிட்றாங்க, சில பேர் 150%, 200% வரைக்கும் கூட சாப்பிட்றாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா இரைப்பை வந்து சாப்பாட்டை விழுங்க விழுங்க அது விரிஞ்சு கொடுக்கும், வயிறு ஃபுல்லாக வந்து சாப்பிட்றாங்க. ஸோ இதுவுமே வந்து அவங்களுக்கு கெடுதல் அமையும். எது சரியான முறை அப்படின்னா இந்த பசி அப்படின்ற உணர்வு அடங்குற வரைக்கும் தான் சாப்பிட்ணும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றது ஒரு 100% அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பசி அடங்குறது வந்து ஒரு 40லேருந்து 60% சாப்பிட்றதுக்குள்ள 60% வயிறு நிறைஞ்சாலே நம்மளுக்கு பசி அடங்கிரும். இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த வயிற்று பகுதி, அதாவது இந்த இரைப்பையை வந்து கவனித்தோம் அப்படின்னா அந்த பசி அப்படின்ற உணர்வு நம்ம ஒரு 40லேருந்து 60% இரைப்பை நிரம்புற அளவுக்கு உணவு சாப்பிட்டு முடிக்கும் போதே அந்த பசின்ற உணர்வு மறைஞ்சிடும். அந்த பசி உணர்வு மறைஞ்சோடனே அந்த சாப்பிட்றத நிறுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்ட உடனே வந்து கண்ணு பளிச்சுன்னு தெரியும், ஒரு எனர்ஜி வர மாதிரி இருக்கும். நம்மள வயிறு நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து உண்ட மயக்கம், எல்லாத்துக்குமே வந்து தூக்கம் ஒரு கேராக வரும், உண்ட மயக்கம், அப்படியே போய் தூங்கிடலான்னு தோணும். இது ஏன் தோணுது அப்படின்னா நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிடும்போது அவ்வளோ உணவை வந்து செரிக்கிறதுக்கு, அதாவது நமக்கு தேவைக்கு அதிகமான உணவை வந்து செரிக்கிறதுக்கு உடம்போட சக்தியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்குது. ஸோ அப்படி கொடுக்கும்போது உடம்பு வந்து ஒரு மயக்க நிலைக்கு தள்ளப்படுது. அதுதான் வந்து உண்ட மயக்கம் அப்படின்னு உங்களுக்கு வருது. அது இல்லாமல் இரைப்பையை வந்து முழுமையாக உணவால் நிரப்பாமல் பசி அடங்குற அளவுக்கு மட்டும் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து சக்தி கிடைக்கும், கண்ணு வந்து பிரைட்டாக தெரியும். இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்கள் உங்களுக்கு தெரிய வரும். இதெல்லாமே வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னா இரைப்பை பகுதியை நீங்கள் கவனிச்சா மட்டும்தான் இது வந்து சாத்தியம். இதை கவனித்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து அடிஷ்னலாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒரு உணவை சாப்பிடும்போது அது நமக்கு வந்து சூட்டை கொடுக்குதா, ஹீட்டை கொடுக்குதா, இல்லை ஒரு உப்புசத்தை கொடுக்குதா, இல்லை கூலிங்காக இருக்கா, நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அது நமக்கு ஏற்ற உணவா இல்லையா அப்படிங்கிறத இதை தொடர்ந்து கவனிச்சுட்டே வந்தோம்னா நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். உங்கள் வேலை இங்கே என்னன்னா இந்த கவனிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. தொடர்ந்து இந்த வயிறை கவனிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த உணவு நல்ல உணவு, எது வந்து தவிர்க்க வேண்டிய உணவு அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். இந்த சுவைக்கு அடிமையாகி சாப்பிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அதுவுமே கூட அந்த உணவு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், வயிற்றுல கவனிக்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப ஒரு துன்பத்தையே ஏற்படுத்தும், ஒரு அப்நார்மலாக இருக்கும். அதையும் கவனிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த உணவை சாப்பிட முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு அந்த வயிற்றில் ஏற்பட்ட விளைவுகளும் உங்களுக்கு ஞாபகம் வரும். எந்த உணவுக்கும் நீங்கள் அடிமையாக மாட்டீங்க. அந்த உணவை சாப்பிடும்போது நீங்களே, அதாவது இந்த ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரியான ஐட்டங்களை வந்து சாப்பிடும்போது நீங்களே தூக்கி போட்டுருவீங்க. தொடர்ந்து கவனிச்சுட்டு வர வர அந்த மொத்த செரிமான மண்டலமே உங்களுக்கு புரிய வரும். எப்படி இயங்குது, என்ன உணவை கொடுக்கலாம் அப்படிங்கிறது புரிய வரும். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உணவை சாப்பிடும்போது பசி தீர்ந்த உடனே உங்களோட உணவு சாப்பிட்றதை நிறுத்தும் போது அளவாக தான் உணவு சாப்பிடுவீங்க. இதனால நாட்டுக்கு 20,000 கோடி மிச்சம். உங்கள் உடல்நலம் வந்து லைஃப் ஃபுல்லாக ரொம்ப நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே.